ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்த பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரந்தநேரி அப்படின்னு சொல்லுவாங்க. டோல்கேட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. டோல்கேட்டு டோல்கேட்டு கழிஞ்சு வரும்போது, நாகர்கோயிலேருந்து வரும்போது, டோல்கேட் கழிஞ்சு வரும்போது உங்களுக்கு இந்த கரந்தநேரி என்ற இடம் வருகிறது. ஐம்பது ஏக்கர் இந்த இடத்துல இருக்குது. ஐம்பது ஏக்கர் இருக்குது. ஃபென்ஸ் போட்டிருக்காங்க, டேமேஜ் ஆகியிருக்குது. இதுதான் இடது பக்கம் உள்ள பார்ட்ரு. இடது பக்கம் உள்ள பார்ட்ரு வந்து இதுதான். அப்படியே நேரே உங்களுக்கு மறு சைடு வந்து கல் போட்டிருக்காங்க, நான் காணிக்கிறேன். அந்த இடம் வரைக்கும் நல்ல செம்மண் ஆன இடம். ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. வெறும் ஐம்பது ஏக்கர் தான் இருக்குது. ஐம்பது ஏக்கர் தான் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. மெயினான இடம், டோல்கேட்டு பக்கம், பக்கத்தில் பெட்ரோல் பம்பெல்லாம் இருக்குது. ரோடு ஃபோர்வே ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜ் வரும். அவங்க காணிக்கிற அளவு பிரகாரம் ஒரு குறையாமல் ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் வந்து வருது. கன்ஃபார்மாக அந்த முந்நூறு அடி கிடையாது, பத்திரத்தில் வந்து முன்ன பின்ன இருக்கலாம். நம்முடைய பார்வையில் ஒரு முந்நூறு அடி வரத்தக்க இருக்குது, கூடலாம் குறையலாம். இந்த இபி ஒரு சப்ஸ்டேஷன் வந்து பக்கத்தில் இருக்குங்க. ஸோ இதை சோலார் லெவலில் வந்து கேட்குறவங்களுக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண மாட்டாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒரு லட்சம் தான் பண்ண மாட்டாங்க. பொதுவாக சோலார்னாலே மிக குறைந்த அளவு லோ பட்ஜெட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து வாங்க ஆசைப்படுவாங்க. tirunelveli மாவட்டத்தில் வேணும், இல்லை இந்த எஸ்எஸ் பக்கத்தில், ஏன்னா இது எஸ்எஸ்ங்கும்போது உங்களுக்கு போஸ்ட்டு வந்து ஒரு ஒன்று ரெண்டோ போஸ்ட்டு போட்டால் போதும் எஸ்எஸ் உள்ளுக்க போயிடும், இபிஎஸ்எஸ் உள்ள. அப்படி தேவை அப்படின்னு உள்ளவங்களும் இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இல்லை இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது காரியங்களுக்காகவும் இந்த ஐம்பது ஏக்கரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நாளைக்கு பிளாட்டுகள் ஏதாவது போடுறதுக்கோ எனி, அதாவது எந்த ஏதாவது ஒரு காரியங்களுக்காக உங்களுக்கு அதை பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த ஐம்பது ஏக்கர் வந்து உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ரோடு ஃப்ரண்டேஜ். நான் காணிக்கிறது வந்து இபி சப்ஸ்டேஷன் தான் காணிக்கிறேன். நம்ம லேண்ட்லேருந்து இபி சப்ஸ்டேஷன் மிக அருகாமையில் இருக்குது பக்கத்தில். ஸோ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கையெழுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான், ஒரு கையெழுத்து தான் வருவது. மொத்தம் இதில் எழுபது ஏக்கர், ஏக்கர் வந்து இதில் சாரி ஐம்பது ஏக்கர் இருக்குதுங்க. ஐம்பது ஏக்கர் இருக்குது. விலையை வந்து ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் வந்து ஓரளவுக்கு வந்து அவங்க நீங்கள் மொத்தமாக எடுக்கிறதுனால ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ முதல்ல வந்து உங்களுக்கு வந்து இடம் உங்களுக்கு பிடிக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஃபோர் வே ஃப்ரண்டேஜ் வந்து ஃபோர் வேல வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இறங்கலாம். ஏன்னா ஒன்று ரெண்டு ஏக்கர்னால் ஈஸியாக போகும். ஐம்பது ஏக்கராக இருக்கிறது. ஸோ அது வந்து உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கொண்டு இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி இடங்களில், இந்த டோல்கேட் பக்கம் உள்ள இடங்கள்னாலேயே நீங்கள் கண்டிப்பாக லீகல் பார்த்தே தீரணும். லீகல் கண்டிப்பாக பார்க்கணும். சும்மா ஒரு ஈஸி பார்த்தோன்னு இல்லை, கரெக்டாக லீகல் பாருங்கள். லீகலில் உங்களுக்கு ஓகே ஆனால் நீங்கள் விலை பேசுறதுக்கு முன் வரலாம். அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு வந்து விலையில் கண்டிப்பாக எங்களால் முடிந்த அளவுக்கு அவங்ககிட்ட கிட்ட வந்து உங்களுக்காக நாங்கள் பேசி விலைகளை குறைக்கிறதுக்குள்ள முயற்சிகளை பண்ணுவோம். விலையும் கூட உங்களுக்கு ஒத்து வந்தால் நாம் வந்து முடிக்கக்கூடிய டேர்ம்ஸ்களை வந்து பேசி கிளியர் ஆகலாம். ஆனால் நல்ல ஒரு அருமையான இடம், நல்ல ஒரு four way frontage. So four way frontage வந்து கிடைப்பதே ரொம்ப அதிகம். நல்ல ஃப்ரண்டேஜும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட், தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.